ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட 79 அப்புறம் 80வது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முன்னாடி எபிசோடு எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். போன எபிசோடோடைய எண்டிங்கில் சயின்டிஸ்ட் பாட்டி அப்புறம் இன்னொருத்தன் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க யாருன்றது போக போக உங்களுக்கே புரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ எபிசோடுக்குள்ளார போயிடலாம். நான் தான் லின் ஜியாக்ஷு. நான் சயின்டிஸ்ட் இந்த இடத்துக்கு வர சொன்னதுனால தான் வந்தேன். ஏன்னா என்கிட்ட ஏலத்தில் விடுறதுக்கான பொருளுங்க இருக்கு. என்ன நீங்கள் சயின்டிஸ்டோடைய ஃப்ரெண்டா அப்படின்னா நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஆளாக இருக்கணும். கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற பொருளுங்களும் ரொம்ப வேல்யூபிளானதாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனும் அப்படியே அந்த வெப்பனங்களை எடுத்து காட்டவும் அவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, சோடா புட்டியோ இந்த ராயல் ஆர்டிஃபிஷியல் வெப்பன் எல்லாம் ரொம்ப வேல்யூபிளானதான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவனும் இதுல இம்பீரியல் ஆர்டிஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் சோடா புட்டியோ சயின்டிஸ்ட் நீங்க எல்லாரும் இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க, நான் யங் மாஸ்டர் லின்னு கிட்ட இந்த ஏலத்துல விட போற வெப்பனுங்களை பத்தி கொஞ்சம் பேசணும். சரி வாங்க நம்ம போலாம். எனக்கு என்னவோ இந்த சயின்டிஸ்ட் குரூப் மேல ஒரு சந்தேகம் இருக்கு, நீ எதனா ஒரு விஷயத்த கவனிச்சியாடான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. சோடா புட்டியோ இல்லைன்ற மாதிரி தலையாட்ட குண்டு பயவுல திருப்பி அவங்க ரெண்டு பேர்கிட்ட போயிடறான். அவனுங்க என்னடானா மேல வந்துட்டு இருக்கானுங்க. மாஸ்டர் இவர் தான் யங் மாஸ்டர் லின் சிக்ஸாவோ, இவரு ஏலத்துல அவருடைய பொருளை விற்கிறதுக்காக வந்திருக்காரு. இவர் மெர்ச்சன்ட் அலைன்ஸை சேர்ந்த ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் மூ இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கவும் அவர்கிட்ட வந்துட்டு இவங்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு, ஆனா இவங்க நடந்துக்கிறத பாக்குறப்ப என்னவோ வித்தியாசமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இவனுங்கிட்ட இருக்கிற ட்ரெஷரு எல்லாத்துலயுமே ஒரே ஸ்பிரிட் எனர்ஜி மாதிரி தான் இருக்கு. என்ன ஒரே டைப்ல இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டுங்களா? யங் மாஸ்டர் மூ நீங்க சரியா தான் சொன்னீங்க. ஏன்னா நான் இது எல்லாத்தையும் ஃபார்பிடியன் பிளேஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்தேன். கண்டிப்பா இந்த ஸ்பிரிட் ரூல் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். இதை பார்த்து நீங்க சர்ப்ரைஸ் ஆகி இருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க நினைச்சு பார்க்குற மாதிரி இது ஒன்றும் கெட்ட பொருள்லாம் கிடையாது. நீங்க சொல்றதும் சரிதான். இந்த டூல்ஸ்ல இருக்கிற சேம் ஸ்பிரிட்டுங்களை பயன்படுத்தி ஒருத்தரால ஈஸியாவே இதை ரிஃபைன் பண்ண முடியும். அப்புறம் சக்தி வாய்ந்தவங்களாகவும் மாற முடியும். ஆனா இது எங்களுக்கு தேவையில்லை. என்னடா என் மேலேயே உங்களுக்கு சந்தேகமா? சயின்டிஸ்ட் சொன்னதுனால தான் நான் இந்த ஏலத்துல என்னுடைய பொருளுங்களை விற்கிறதுக்காக வந்தேன். ஆனா நீங்க என்னையே சந்தேகப்பட்டுட்டீங்க இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளாம் அங்கிருந்து கிளம்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நாங்க ஒன்றும் சந்தேகப்படல. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தா நீங்க தாராளமா எங்க கிட்ட கேட்கலான்னு சோடா புட்டி சொல்லிக்கிட்டு இருக்க. யங் மாஸ்டர் லின் இந்த மேஜிக்கல் டூல்ஸ் எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததான், இருந்தாலும் மெர்ச்சன்ட் அலைன்ஸோடைய ஏலத்துல இதுக்கு நல்ல விலையா நாங்க வாங்கி கொடுப்போம். அதுக்கு கமிஷனா நாங்க 30% மட்டும் எடுத்துப்போம். நீ பார்க்க அசிங்கமா இருந்தாலும் நீ யோசிக்கிறது கொஞ்சம் நல்லா தாண்டா இருக்கு. ஒன்ன நான் இந்த இடத்துக்குள்ளார வந்தப்பவே எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேன். நீங்க மெர்ச்சன்ட் அலையன்ஸை சேர்ந்தவங்கள மதிக்கவே மாட்டீங்க. அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன். யங் மாஸ்டர் லின், ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க 90% எடுத்துக்கோங்க, நாங்க 10 மட்டும் எடுத்துக்கிறோம். சரி, நீ நல்லா தான் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு டீல் ஓகே. அவனும் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சாரான். உங்க எல்லாரையும் இந்த ஏலத்துக்கு வரவேற்கிறேன். இந்த ஏலத்தை நான் தான் நடத்த போறேன். நீங்க இருக்கிற பிரைவேட் ரூம்ல உங்களுக்கு தேவையான டீ எல்லாம் இருக்கு, குடிச்சிட்டு ஏலத்தை என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம இப்ப ஏலத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏலத்தோடைய முதல் பொருளா ஐஸ் ஹார்ட் எவர்லாஸ்டிங் லோட்டஸ். இது மெர்ச்சன்ட் அலையன்ஸால கோல்டு சீக்கட மவுண்டன்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இது எவ்வளவு வேல்யூபிள் ஆனதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். எக்ஸோ நான்சி, எக்ஸோ நான்சி, எனக்கு அது வேணும், எனக்காக அதை வாங்கி கொடுங்கடா குன்னன். ஏ மியா மியா, நீ வேற மாதிரி மாறினாலும் உன்னுடைய பழக்கத்தை மட்டும் நீ விடவே மாட்டியே. சரி, இதை வாங்க நினைக்கிறவங்க உங்களுடைய லைட்டை எரிய வச்சு உங்களோட ப்ரைஸை சொல்லுங்க. நான் 300 கொடுக்குறேன், நான் 400 கொடுக்குறேன். என்ன இவங்களுக்கு காம்படிஷனா வேற யாருமே வர மாட்டாங்களா? நம்ம ஹீரோவோ நான் 2000 டேல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்ல, யாரா இவன் நான் வாங்கலாம்னு நினைச்சதை அவன் வாங்கிக்கிட்டு இருக்கானேன்னு ப்ளூ ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கவன் சொல்லுவோம். அதுக்கு அவனும் இந்த லோட்டஸ் ரொம்ப ரேரானது தான், ஆனா ப்ரைஸ் இந்த அளவுக்கு கொடுத்து வாங்குறதுக்கு ஒத்தானது கிடையாது. இந்த லோட்டஸ் பிரைவேட் ரூமை சேர்ந்த ரூம் நம்பர் 6 சேர்ந்தவங்களுக்கு போய் சேருது. அடுத்த பொருளா டிமன் செக்டை சேர்ந்த பீக் இன்னர் எலக்சீரியஸ். டீ குன்னானே, எனக்காக அந்த பொருளை வாங்கி கொடுடா சொல்லிட்டு இல்ல, நான் பாத்துக்கிறேன். நான் இதுக்கு 2000 டேல்ஸை கொடுக்குறேன். என்ன யாரா இவன் திருப்பி 2000 டேல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்றான். கங்க்ராச்சுலேஷன் ரூம் நம்பர் 6, உங்களுக்கு தான் இந்த பொருள் வந்து சேருது. அப்படியே அடுத்தடுத்த ட்ரெஷர் எடுத்துக்கிட்டு வர நம்ம ஹீரோவோ எல்லாத்துக்கும் 2000 டேல்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இப்ப இந்த ஏலத்தோடைய முக்கியமான மூமெண்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ராயல் ஆர்டிஃபெக்ட் இருக்கக்கூடிய ட்ரெஷர் ரொம்ப வேல்யூபிள் ஆனது. ஆஹா,
இதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் சும்மா தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ முக்கியமான பொருள் வந்து சேர்ந்துருச்சு.
இது வெறும் சாதாரண ராயல் ஆர்டிஃபேக்ட் கிடையாது, இதுங்க எல்லாம் ஒரே ஸ்பிரிட்டை சேர்ந்தது. இந்த மாதிரி ஒரு பொருள் கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். நான் இதுக்கு 10,000 டெல்ஸை கொடுக்குறேன், நான் 15,000 டெல்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவோ நான் இதுக்கு 3000 டேல்ஸ் ஆஃப் ஃபைன் ஸ்டோன்ஸை கொடுக்குறேன்னு சொல்றான். திருப்பி இந்த 6th number ரூம்ல இருக்கிறவன் பிரைஸை ஏத்திக்கிட்டே போறானே. ஹலோ 6th ரூம்ல இருக்கிற நண்பரே, நான் தான் லெங் ஜினாக்ஷியூ. நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட என்ன அந்த அளவுக்கு ஸ்பிரிட் ஸ்டோனுங்க இருக்கா? ஆனா இது ஃபைன் ஸ்டோனு கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒத்தானது கிடையாதுன்னு சொல்ல, அதுக்கு நம்ம ஹீரோவோ இது ஒத்தானது தானே அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்க. என்னடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் இவனை இப்படியே விட்டுருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு அது கண்டிப்பா வேணும்னா அவன் சொன்னதை விட 1000 டேல்ஸை சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் அவன் சொன்னதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, யாரா நீ ஒரு அளவு கூட சொல்லாம உள்ளார திடீர்னு வந்திருக்கேன், இன்னைக்கு பாரு நான் ஃபைன் ஸ்டோனுங்க மூலயமா அதை வாங்கி உன்னை அழுவ வைக்க போறேன். என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன அழுவ வச்சிருவியா? வாடா பார்க்கலாம்னா 40,000 டேல்ஸ் கொடுக்குறேன். என்ன 40,000மா? நான் 50,000 கொடுக்குறேன். நான் 60,000 கொடுக்குறேன். நான் 100,000 கொடுக்குறேன். ஓ அப்படியா, சரி நீ எடுத்துக்கோ, எனக்கு அது தேவையில்லை.
என்ன இவன் என் கூட விளையாடி என்னுடையத
நீ எதுக்குடா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இன்னைக்கு அவனால எந்த ஒரு ட்ரெஷரையும் இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டு போக முடியாது. சரி, நம்ம இப்ப இந்த ஏலத்தோடைய கிளைமேக்ஸ் அடைஞ்சிட்டோம். இந்த 6 ராயல் ஃபிராக்மெண்ட்டுமே சேம் ஸ்பிரிட்டை சேர்ந்தது. இதை நீங்க எப்ப வேணும்னாலும் ரிஃபைன் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்க இதை யூஸ் பண்ணலாம். நான் 40,000 கொடுக்குறேன். நான் இதை சும்மா விட மாட்டேன். நான் இதுக்கு 60,000 கொடுக்குறேன். நான் 70,000 கொடுக்குறேன். எதுக்காகடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு பயமா இருந்தா இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடு. நான் இதுக்கு 100,000 டேல்ஸ் கொடுக்குறேன். என்னடா நீ என்ன ஜெயிச்சிட முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வெளியே ஏத்திக்கிட்டே இருக்க. அவன் என்னடானா பயங்கரமா கடுப்பாயிட்டு நான் 5 லட்சம் டேல்ஸ் கொடுக்குறேன், முடிஞ்சா இப்ப வாடா வந்து என் கூட மோதி பாடுறான்னு சொல்ல, நம்ம ஹீரோ என்னடானா உனக்கு இது வேணும்னா நீ எடுத்துக்கோ, எனக்கு இது தேவையில்லைன்னு சொல்லிடுறான். கங்க்ராச்சுலேஷன் ரூம் 2, உங்களுடைய பொருள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க மாஸ்டர் லின், நீங்க கொடுத்த எல்லா பொருளுமே நாங்க வித்துட்டோம். அந்த டேல்ஸ் எல்லாம் இந்த ஸ்டோரேஜ் பேக்குள்ளது இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க இப்பவே வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஃபியூச்சர்ல நீங்க எங்க கிட்ட திருப்பி பொருளுங்களை கொடுத்து விற்க சொல்லி அதுக்கப்புறம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை நான் இப்பவே அந்த டேல்ஸை வாங்கிக்கிறேன் சரின்னு சொல்லிட்டு அவனுங்களோ அப்படியே அவன்கிட்ட கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறான். சீனா கட் பண்ணா நம்ம மியா மியாவோ அதே பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ இது உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சேர வேண்டிய ஷேர் அமௌண்ட், என்னாச்சு இது உனக்கு பத்தாதுன்னா சொல்லு, நான் உனக்கு இன்னும் நிறைய டேல்ஸை கொடுக்குறேன். அதெல்லாம் எதுவும் இல்லை, இந்த ஃபைன் ஸ்டோனுங்களுடைய அழகுல எனக்கு கண்ணு தெரியாம போயிடும் போல இருக்கு. அதை கேட்டு அப்படியே 3 பேரும் சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து பொருளை கொடுத்ததும் இவங்க 3 பேரு தான், ஏலத்துல வந்து பொருளை வாங்குற மாதிரி நடிச்சதும் இவங்க 3 பேரு தான். சரி எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்ல நம்ம ஹீரோவோ அர்ஜென்ட்டா கமாண்ட கொடுக்குறேன், சீக்கிரம் எல்லாரும் வெடிஞ்சு போங்கன்னு சொல்ல இங்க என்ன நடக்குதுன்னு அவனோ பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பொருள் எல்லாம் வெடிஞ்சு செதற ஆரம்பிச்சிருது. அடே கதவை தரங்கடா, ஏலத்துல விட்ட பொருள் எல்லாம் என்னடா இப்படி ஆயிடுச்சு, ஒழுங்கா எங்களுடைய காசை திருப்பி கொடுங்கடா. அடே இதுக்கும் எங்களுடைய மெர்ச்சன்ட் அலையன்ஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லடா. டேய் ஒன்னால தாண்டா எங்களுடைய காசு போயிடுச்சு, ஒழுங்கா வெளியில வா. மாஸ்டர் நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்? லின்சி அக்ஷாவு நான் ஒன்ன கண்டன் துண்டமா வெட்டாம விட மாட்டேன்டா. இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போட போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.